இன்னைக்கு நம்ம என்ன மூவியோட ஸ்டோரி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தி மிரர். இந்த ஸ்டோரியில வந்துட்டு நான் த்ரிஷாவை தான் மெயின் கேரக்டரா வச்சு சொல்ல போறேன். நல்லா இமேஜின் பண்ணிக்கோங்க. கதையோட ஸ்டார்டிங்ல நம்ம த்ரிஷா என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சீரியல் ஆக்டரா இருக்காங்க. சின்ன சின்ன சீரியல்ல நடிக்கிறதா இருக்கட்டும், ஷார்ட் ஃபிலிம் நடிக்கிறதா இருக்கட்டும், இது போல தான் அவங்க லைஃப் வந்து டிராவல் ஆகிட்டே இருக்கு. ஆனால் அவங்களோட மிகப்பெரிய ட்ரீம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய படத்தில் நடிச்சிடணும், எப்படியாவது நம்ம வந்து சினிமாவில் போயிடணும். அதுதான் வந்து த்ரிஷாவோட மிகப்பெரிய கனவாகவே இருந்துட்டு இருக்கு. சீரியலில் நடிக்கும் போதா இருக்கட்டும், ஷார்ட் ஃபிலிம் நடிக்கும் போதா இருக்கட்டும், எல்லாமே வந்துட்டு த்ரிஷாவை பார்த்துட்டு நீ ரொம்ப அழகா இருக்க, ஒரு ஹீரோயினுக்கு தேவையான எல்லாமே உன்கிட்ட இருக்கு, கண்டிப்பா நீ ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் மிகப்பெரிய ஆக்டரா வருவ பாரு அப்படின்னு சொல்லிட்டு சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே நம்ம த்ரிஷாவை மோட்டிவேஷன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. த்ரிஷாவும் வந்துட்டு மிகப்பெரிய ஆக்டர் ஆகிறதுக்கான எல்லா எஃபர்ட்டையுமே த்ரிஷா வந்துட்டு போட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. சின்ன மூவியா இருக்கட்டும், பெரிய மூவியா இருக்கட்டும், எந்த மூவிக்கான ஆடிஷன் நடந்தாலுமே அந்த ஆடிஷன்ல எல்லாத்துலயுமே சகுட்டுக்குன்னு கலந்துக்கிறாங்க நம்ம த்ரிஷா. நிறைய படத்துல வந்துட்டு நம்ம த்ரிஷாவுக்கு வந்துட்டு வாய்ப்பு கிடைக்காம போகுது. ஒரு நாள் வந்துட்டு அவங்களோட கனவு வந்துட்டு நினைவது ஒரு மிகப்பெரிய வந்துட்டு ஒரு மூவில வந்துட்டு த்ரிஷா வந்துட்டு கமிட் ஆகுறாங்க ஹீரோயினியா. அந்த மிகப்பெரிய மூவியோட டைரக்டர் வந்துட்டு த்ரிஷாவை கூப்பிட்டு பேசுறாரு. இதை மாதிரி வந்துட்டு நான் என் படத்துக்கு வந்துட்டு உன்னை வந்துட்டு ஹீரோயினியா வந்துட்டு தேர்ந்தெடுத்திருக்கமா, என் படத்தை நீ ஹீரோயினியா நடிக்கிறதுக்கு உனக்கு சம்பந்தமா அப்படின்னு சொல்லிட்டு, உங்க படத்துல நான் ஹீரோயினே நடிப்பேன்னு கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல சார் அப்படின்னு சொல்லிட்டு த்ரிஷா வந்துட்டு அந்த டேரக்டர்கிட்ட சொல்றாங்க. த்ரிஷா வந்துட்டு நான் கண்டிப்பா இந்த படத்தை பண்றேன். டேரக்டர் வந்துட்டு உடனே த்ரிஷாட்ட வந்துட்டு கதையை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. கதை வந்துட்டு ரொம்பவே பிடிச்சி போயிடுது நம்ம த்ரிஷாவுக்கு. த்ரிஷா வந்துட்டு உடனே இந்த படத்துல நான் நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அக்ரிமெண்ட்லாம் போட்டு கொடுத்துறாங்க. போட்டு கொடுத்துட்டு வெளியே வந்துட்டு அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் ஒரு பெரிய மூவில கமிட் ஆயிட்டோன்ற ஒரு சந்தோஷத்துல த்ரிஷாவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையுமே கூப்பிட்டு மிகப்பெரிய பார்ட்டி வைக்கிறாங்க நம்ம த்ரிஷா. எங்கன்னு பாத்தீங்கன்னா ஒரு பீச்சில். த்ரிஷாவை சுத்தி இருக்கிற நண்பர்கள் எல்லாருமே வந்துட்டு த்ரிஷாவுக்கு வாழ்த்து சொல்றாங்க. நான் அன்னைக்கே சொன்ன பத்தியா, உன் அழகால வந்துட்டு நீ எங்கேயோ போயிடுவ, உனக்கு அழகு மட்டும்தான் இருக்குன்னு நினைக்காத, உனக்கு திறமையும் இருக்கு, நீ திறமையான பொண்ணு, இந்த படம் மட்டும் ஹிட் ஆயிடுச்சுன்னா உன்னை எத்தனை படத்துல வந்துட்டு கூப்பிட்டு புக் பண்றாங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு த்ரிஷாவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே த்ரிஷாவை மோட்டிவேஷன் பண்றாங்க. த்ரிஷாவும் வந்துட்டு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க அவங்களோட வாழ்க்கையில. பீச்சில் போயிட்டு அவங்களோட ஃப்ரெண்ட்ஸோட மிகப்பெரிய பார்ட்டி நடக்குது. த்ரிஷாவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து அந்த பீச்சில் வந்துட்டு செம்ம ஜாலியா இருக்காங்க, செம்ம சந்தோஷமா இருக்காங்க. த்ரிஷாவை சுத்தி இருக்கிறவங்களா இருக்கட்டும், த்ரிஷாவா இருக்கட்டும், த்ரிஷாவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே நம்ம ஃப்ரெண்டு வந்துட்டு மிகப்பெரிய மூவில கமிட் ஆயிட்டா நம்மளுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் அந்த மாதிரி வந்துட்டு சந்தோஷமா இருக்காங்க. த்ரிஷாவோட ஃப்ரெண்ட்ஸும் சரி த்ரிஷாவும் சரி மிகப்பெரிய சந்தோஷத்தோட உச்சக்கட்டத்துக்கே போயிடுறாங்க. அந்த பீச்சில் வந்துட்டு ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்னு செம்ம ஜாலியா இருக்காங்க. அந்த இடத்துல த்ரிஷாவுக்கு ஒரு மிரர் கிடைக்குது. அந்த மிரரை பார்க்கறதுக்கே ரொம்ப மர்மமான மிரர் மாதிரி இருக்கு, ரொம்ப பழகாலத்து மிரர் மாதிரி இருக்கு. அந்த மிரரை கையில் எடுத்து பார்க்குறாங்க நம்ம த்ரிஷா. அந்த மிரரை ரொம்ப பிடிச்சி போயிடுது நம்ம த்ரிஷாவுக்கு. அவங்க வந்துட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கிறதுனால அந்த மிரரை வந்துட்டு ரொம்ப நாள் பார்க்காம அந்த மிரர் எடுத்துட்டு போயிட்டு அவங்களோட பேக் உள்ள வச்சுக்கிறாங்க. அந்த பார்ட்டிலாம் முடியுது, அவங்க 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 வீட்டுக்கு போயிடுறாங்க. த்ரிஷா வந்துட்டு வீட்டில் வந்துட்டு மூவியில் கமிட் ஆயிட்டோன்ற சந்தோஷத்துல ரூம்ல படுத்து தூங்கிடுறாங்க. காலையில நம்ம த்ரிஷா எழுந்திரிச்சு வழக்கம் போல வந்து குளிச்சு கிளம்பிட்டு ஒரு சின்ன சீரியலில் ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. சீரியலுக்கு வந்துட்டு ஷூட்டிங்க்கு போறாங்க. ஷூட்டிங் போயிட்டு திரும்ப வராங்க. திரும்ப வந்துட்டு வீட்டில் வந்துட்டு அவங்களோட ஹேண்ட்பேக்கை திறந்து பார்த்தா அந்த மிரர் கிடக்கு. எங்கே இந்த மிரர் வந்துச்சு? ஓ, நம்ம பீச்சில் வந்துட்டு சந்தோஷமா இருக்கும்போது இந்த மிரர் கீழே கிடந்துச்சு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மிரரில் வந்து சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. அந்த மிரர் பார்க்கறதுக்கே ஒரு மர்மமான மிரர் மாதிரி இருக்கு, ரொம்ப வித்தியாசமான ஒரு மிரர் மாதிரி இருக்கு. ஆனால் அந்த மிரர் வந்துட்டு த்ரிஷா அவங்க வந்து ரொம்பவே பிடிச்சி போயிடுது. அவங்களோட பர்சனல் மிரராக வந்துட்டு அதை வச்சுக்கிறாங்க ஹேண்ட்பேக் உள்ளேயே. அவங்க வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் மேக்கப் பண்ணுறதா இருக்கட்டும், அந்த மிரரை பார்த்து பார்த்து அவங்க வந்து மேக்கப் பண்ணுறதா இருக்கட்டும், அந்த மிரர் வந்து எங்கே போனாலும் கையிலே கொண்டு போகிறாங்க, கையிலே கொண்டு வராங்க. அந்த மிரர் வந்துட்டு ஒரு லக்கியான மிரர் போல் இருக்கு நம்மளுக்கு இது அப்படின்னு நினச்சிக்கிறாங்க நம்ம த்ரிஷா. அந்த மிரர் கிடைச்ச உடனே அவங்களுக்கு இன்னொரு படம் வாய்ப்பும் வருது. அந்த படத்துக்கும் போயிட்டு சைன் போட்டு வராங்க. கூடயே வந்துட்டு பெரிய படத்துல வந்து கமிட் ஆனாங்க இல்லையா, அந்த படத்தோட ஷூட்டிங் வந்துட்டு ஆரம்பிக்கிறதுக்கு இன்னும் ஒரு 10 நாளோ 15 நாளோ தான் இருக்கு. த்ரிஷாவுக்கு வந்து கால் வருது, இன்னும் ஒரு 10 நாள்ல ஷூட்டிங் ஆரம்பிக்க போதுமா, எங்கேயும் போயிடாதீங்க, 10 நாள் கழிச்சு கண்டிப்பா ஷூட்டிங்க்கு வந்துருங்க, ஃபர்ஸ்ட் டே ஷூட்டிங் ஆரம்பிக்க போகுது அப்படின்னு சொன்னோடனே த்ரிஷா வந்துட்டு இன்னமும் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. 10 நாள்ல வந்துட்டு நம்ம போயிட்டு ஒரு மிகப்பெரிய வந்துட்டு ஒரு படத்துல நடிக்க போறோம்டா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அவங்க கையில வந்துட்டு ஆனா ஒரு மர்மமான மிரர் இருக்கு. அந்த மிரரை எடுத்து த்ரிஷா வந்துட்டு ஒரு நாள் மேக்கப் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நல்லா அவங்க முகத்தை உத்து பாக்குறாங்க. த்ரிஷாவோட மூஞ்சில ஒரு சின்ன சுருக்கம் ஏற்பட்டுருக்கு. என்னடா இது, நம்ம மூஞ்சில சுருக்கம் ஏற்பட்டுச்சு, ஐயோ இப்பதான் நம்ம வந்துட்டு ஒரு மிகப்பெரிய மூவில வந்துட்டு கமிட் ஆயிருக்கோம், இந்த மாதிரி மூஞ்சில சுருக்கம்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு மூஞ்சில வந்துட்டு என்னென்னமோ மேக்கப்லாம் போட்டு அந்த சுருக்கத்தெல்லாம் வந்துட்டு மறைச்சிடுறாங்க. மக்கியா நாள் வந்துட்டு அவங்க சீரியல் ஷூட்டிங்க்கு போறாங்க. முகத்துல உள்ள சுருக்கத்தை எல்லாத்தையுமே மறைச்சிட்டு ஷூட்டிங்ல வந்துட்டு எல்லாருமே பார்த்துட்டு என்ன உன் மூஞ்சி வந்துட்டு ரொம்ப ஒரு வித்தியாசமா இருக்கு இன்னைக்கு அப்படி இப்படின்னு சுத்தி எல்லாருமே கேட்க ஆரம்பிக்கிறாங்க. உன் முகம் வந்துட்டு ரொம்ப வித்தியாசமா இருக்கு, ரொம்ப உனக்கு வந்துட்டு எப்படி சொல்றது, உன் முகத்துல வந்து சுருக்கம் வந்துட்டு குட்டி குட்டி சுருக்கம் நிறைய இருக்கு, என்னன்னு இதை பாரு அப்படின்னு சொல்லிட்டு த்ரிஷாவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே த்ரிஷாட்ட சொல்றாங்க. த்ரிஷா வந்துட்டு உடனே ரொம்ப பயந்து போறாங்க. என்னடா இது, இப்பதான் நம்ம வந்துட்டு ஒரு மிகப்பெரிய மூவில கமிட் ஆயிருக்கு, இன்னும் ஒரு 10 நாள்ல ஷூட்டிங் ஆரம்பிக்க போகுது, இப்ப பார்த்து நம்ம மூஞ்சில வந்துட்டு சுருக்கம் வந்துகிட்டே இருக்கு, எதனால அந்த சுருக்கம் வருது அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்கிட்டலாம் போய் காட்டுறாங்க. டாக்டர்கிட்ட போய் காட்டுறாங்க, என் மூஞ்சில இது மாதிரி சுருக்கம் வந்துகிட்டே இருக்கு, எப்பயில இருந்து வருது அப்படின்னு டாக்டர் கேட்கறாங்க. இப்பதான் ரீசெண்டா ஒரு 2-3 நாளா தான் இது மாதிரி வந்துட்டு சுருக்கம் வருது, என்னன்னு தெரியல டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட மூஞ்சில வந்துட்டு இதெல்லாம் சும்மா நீங்க நிறைய ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கல்ல, நிறைய வெயிலெல்லாம் வந்துட்டு போயிட்டு ஆக்ட் பண்றீங்களா, அதனால வந்து இந்த சுருக்கம் வந்திருக்கும், நீங்க அதெல்லாம் ஒன்றும் கொரி பண்ணிக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லி த்ரிஷா வீட்டுக்கு அனுப்பிச்சு விட்டுறாரு. இந்த சுருக்கம்லாம் சும்மா வெயில்ல வந்துட்டு நம்ம சுத்துறதுனால தான் இந்த சுருக்கம்லாம் வருது, இதுக்கு அப்புறம் நம்ம வெயிலுக்குலாம் போகவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுள்ளே இருக்காங்க. சீரியல்ல நடிச்சிருந்தாங்களே நம்ம த்ரிஷா, அந்த சீரியல்ல வந்துட்டு ஃபுல்லா ஷூட்டிங்லாம் முடிஞ்சிருச்சு. இந்த சீரியலுக்கு வந்துட்டு வரீங்களான்னு நம்ம த்ரிஷாவை கேட்கும்போது இல்ல இல்ல நான் இதோட நடிச்சா நான் மூவில தான் நடிப்பேன், நான் வந்துட்டு சீரியல்லாம் நடிக்க மாட்டேன் இதோட அப்படின்னு சொல்லிட்டு சீரியல்லாம் இதோட நடிக்காம வீட்டிலே இருக்காங்க ஒரு 10 நாளா. பட் அவங்களுக்கு நாளாவ நாளாவ பீச்ல இருந்து எடுத்த அந்த மிரரை எடுத்து எடுத்து அவங்க மூஞ்ச பார்த்துட்டே இருக்காங்க. அவங்க மூஞ்சி வந்துட்டு ரொம்ப சுருக்கம் அடைஞ்சுக்கிட்டே இருக்கு, ரொம்ப வயசானவங்களா மாறிக்கிட்டே இருக்காங்க. த்ரிஷாவுக்கு ஒண்ணுமே புரியல, எதனாலதான் நம்ம மூஞ்சி வந்துட்டு இதை மாதிரி வயசான தோற்றத்துக்கு போகுது அப்படின்னு சொல்லிட்டு ரூம் விட்டு வெளியே வராம இருக்காங்க. யாருக்கிட்டையுமே அவங்க முகத்தை வந்து காட்டாமே இருக்காங்க. அப்பதான் ஒரு நாள் த்ரிஷாவுக்கு கால் வருது. மூவில கமிட் ஆயிருந்தாங்க இல்லையா, அந்த மூவி டைரக்டர் வந்து த்ரிஷா வந்துட்டு நேர்ல பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. த்ரிஷாவும் போறாங்க. போனா அந்த டைரக்டர் த்ரிஷாவை பார்த்த உடனே, என்னம்மா உன் மூஞ்சில இப்படி இருக்கு, இந்த மூஞ்சில போட்டு வந்துட்டு ஹீரோ எடுத்தா என் படம் எப்படிமா ஓடும் அப்படின்னு சொல்லிட்டு த்ரிஷாவை அந்த படத்துலேருந்து கேன்சல் பண்ணிடுறாங்க. த்ரிஷா ரொம்பவே டென்ஷன் ஆகி வீட்டுக்கு வந்துடுறாங்க. த்ரிஷா வீட்டுக்கு வந்தோடனே கமிட் ஆன மூவில வந்துட்டு நம்மளை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் வந்து கண்ணில் கிடைக்கிறது எல்லாத்தையுமே தூக்கி போட்டு உடைக்கிறாங்க. ரொம்பவே ரொம்ப டென்ஷன்ல வந்துட்டு கத்துறாங்க, அலறாங்க. ஆனா ஒரு நிமிஷம் உட்காந்து சிந்திச்சு பாக்குறாங்க நம்ம த்ரிஷா, எதனால நம்மளுக்கு இப்படி ஆச்சு, நம்ம முகத்துல என்னென்ன மேக்கப் ப்ராடக்ட் யூஸ் பண்ணோம், நம்ம முகத்துல யூஸ் பண்ண மேக்கப் ப்ராடக்ட்னால தான் நம்மளுக்கு இப்படி ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லி டாக்டர்லாம் போய் கேட்கறாங்க. இல்ல இல்ல, உங்க முகத்துல இந்த கிரீம்லாம் போட்டதுனால உங்க முகத்துல வந்து வயசான தோற்றம் கொடுக்கல, உங்களோட டிஎன்ஏவே வேறுபட்டிருக்கு, உங்களுக்கு வந்துட்டு ரியலா வயசு வந்துட்டு இப்போ வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 40க்கு மேல வயசானவங்க எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி தான் நீங்க இருக்கீங்க, உங்களுக்கு நேச்சுரலா வயசான மாதிரி தான் ஆயிருக்கு, அதை என்னன்னு பாருங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் வந்துட்டு த்ரிஷாட்ட சொல்றாங்க. த்ரிஷா பீச்ல இருந்து எடுத்தாங்க இல்லையா ஒரு மிரர், அந்த மிரர்னால தான் இப்படி ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு த்ரிஷா ஃபைனலா கண்டுபிடிக்கிறாங்க. எதோ எதையோ தூக்கி போட்டு அந்த மிரரை உடைக்கிறாங்க. ஒன்னாலதான் வந்துட்டு என் முகம் வந்துட்டு சுருக்கம் அடைஞ்சிருச்சு, ஒன்னாலதான் வந்துட்டு எனக்கு வந்துட்டு வயசான தோட்டம் வந்து போச்சு, இந்த கண்ணாடியால தான் எல்லாமே எல்லாமே இந்த மிரரால தான், இந்த மிரரால தான் எனக்கு வயசான தோட்டம் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு கீழே வச்சு அது மேல எது எதையோ தூக்கி போட்டு உடைக்கிறாங்க. கண்ணாடி ஃபைனலா உடையுது. அந்த கண்ணாடி உள்ள சென்டர்ல ஒரு லெட்டர் இருக்கு. அந்த லெட்டர்ல என்ன எழுதிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மிரரை வச்சு நீங்க கண்டினியூஸா முகம் பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்க மிரர் உங்களோட வயசெல்லாம் தின்னுக்கிட்டே இருக்கும், உங்களோட வயசை வந்துட்டு இந்த மிரர் வந்துட்டு தனக்குள்ள இழுத்துக்கும், உங்களுக்கு வந்துட்டு சீக்கிரமே வயசான தோட்டம் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மிரர்ல எழுதிருக்கு. ஐயோ, தெரியாதனமா பீச்ல இருந்து இந்த மிரரை எடுத்துட்டு வந்து நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டோமே. த்ரிஷாவோட மிகப்பெரிய கனவே என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஆக்டர் ஆகணும்னு தான். ஆனா அவங்களுக்கு வந்து முகத்தெல்லாம் வயசான தோட்டம் வந்தோடனே அவங்களால மிகப்பெரிய ஆக்டரா கண்டிப்பா ஆகவே முடியாது வாழ்நாள்ல, அவங்களுக்கே தெரிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் நம்மளால வந்துட்டு மூவிலையும் நடிக்க முடியாது, சீரியலையும் நடிக்க முடியாது, எதுலையுமே நடிக்க முடியாது, நம்மளோட சோத்துக்கே என்ன பண்ண போறோம், நம்மளோட முகத்தை வந்துட்டு நம்ம எப்படி வெளியே போயிட்டு 4 பேருக்கு முன்னாடி நம்ம நிற்போம் அப்படின்னு சொல்லிட்டு த்ரிஷா வந்து ரொம்பவே டென்ஷன் ஆகி கத்துறாங்க. இதுக்கு வேற வழியே இல்லையா அப்படின்னு த்ரிஷா யோசிக்கும் போது அந்த லெட்டர்ல இன்னொரு விஷயம் எது இருக்கு. இந்த மிரர் லெஃப்ட் மிரர், இந்த மிரர்ல நீங்க வந்துட்டு உங்க முகத்தை பாத்தீங்க அப்படின்னா உங்களோட வயசு கம்மியாகிட்டே போகும். ஆனா இதே மாதிரி இந்த உலகத்துல இன்னொரு மிரர் இருக்கு, ரைட் மிரர். அந்த ரைட் மிரரை நீங்க கண்டுபிடிச்சி அந்த மிரர்ல வந்துட்டு உங்க முகத்தை பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு போன வயசு எல்லாமே திரும்ப வர ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லெட்டர்ல எழுதிருக்கு. த்ரிஷா அப்போ ஒரு முடிவு எடுக்கிறாங்க, அந்த மிரர் இந்த உலகத்துல எங்க இருந்தாலும் நான் கண்டுபிடிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மிரரை தேடி அவங்களோட பயணத்தை மேற்கொள்றாங்க. அந்த மிரர் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஒரு மோசமான தீவுல இருக்கு. அந்த தீவுக்கு த்ரிஷா அந்த மிரரை தேடி போறாங்க. அந்த தீவுக்கு த்ரிஷா போனதுக்கு அப்புறம் த்ரிஷாவுக்கு என்னெல்லாம் நடந்துச்சு, ஃபைனலா அந்த மிரரை கண்டுபிடிச்சாங்களா இல்லையா, கண்டுபிடிச்சு அவங்களோட இளமையை வந்து திரும்ப பெற்றாங்களா இல்லையா அப்படின்றதெல்லாம் நம்ம இன்னொரு பார்ட்ல பார்ப்போம். இந்த ஸ்டோரி எப்படி இருந்துச்சு அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே போல நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான மூவி ஸ்டோரிலாம் கேட்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போஸ்ட் பண்ற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா வரும். இந்த ஸ்டோரியை ஒரு மூவியா எடுத்தா அந்த மூவி ஃபிளாப் ஆகும்னு நினைக்கிறீங்களா, ஹிட் ஆகும்னு நினைக்கிறீங்களா, இல்ல ஆவரேஜா இருக்கும்னு நினைக்கிறீங்களா அப்படின்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. Bye bye, love you, take care.